ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. இன்றைக்கி மகாகாளி கோவில் சார்பில் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னன்னு கேட்டால், அதாவது ஒரு எதிரியாக இருக்கிற ஒரு ஆள் நம்மகிட்ட வசியமாக இருக்கணும். அது சில சந்தர்ப்பங்கள் அந்த மாதிரி வரும். எந்த மாதிரினா, நம்ம வந்து வேலை பண்ணுற இடத்துல இல்லைன்னா நமக்கு வேண்டப்பட்டவங்களே நம்மளை கண்டா கோபம் மாறுறது, வெறுப்பாக மாறுறது, எதிரியாக மாறுறது. ஆனால் அவங்க இருந்தால் தான் நம்ம காரியங்கள் நடக்கும். இப்போ அவங்ககிட்ட வந்து நம்ம சண்டை போடுறது இல்லைன்னா அவங்கள நம்ம வேண்டாம் வைக்கிறது நம்ம வாழ்க்கையில் முடியாது. நம்ம வாழ்க்கையில் அவங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். அப்போ அவங்க எதிரியாக இருக்காங்க, அவங்க நமக்கு வேணும், நம்ம கூட நல்லா பழகணும், நம்ம கூட இருக்கணும்னு நம்ம நினச்சோம்னா அதுக்கு எந்த மாதிரி மந்திர முறை பண்ணுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒருபாடு டைமும் வந்ததொன்றும் தேவையில்லை. ஆனால் நமக்கு ஒன்பது நாள் வேணும். அந்த ஒன்பது நாளில் நமக்கு வேண்டது கொஞ்சம் குங்குமம் மட்டும்தான். சிலவங்க திருநீர் யூஸ் பண்ணுவாங்க, சிலவங்க குங்குமம் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுக்குமே பலன் உண்டு. ஏன்னா பெண்களாகும்போது அதை குங்குமம் வச்சு தான் கூடுதல் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டு திருநீர் வச்சாலும் குங்குமம் வச்சாலும் அதுக்கு பலன் உண்டு. அப்போது அதை எந்த முறையில் நம்ம செய்யலான்னு கேட்டால், இது வந்து ஒரு கையில் உள்ளங்கையில் கொஞ்சம் திருநீர் இல்லைன்னா குங்குமத்தை வச்சு அது அடுத்த கையில் நம்ம அமர்த்தி பிடிச்சி அதாவது அந்த மேலே அந்த கையை வச்சு அடைச்சி நம்ம இந்த மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணணும். ஒரு பூஜை அறை இருந்தால் அங்கே போய் நின்று நம்ம ஜெபம் பண்ணிக்கணும். இல்லைன்னா அமைதியான ஒரு இடத்துல இருந்து நம்ம வந்து நம்ம யாரை நம்ம விட்ட வசியமாக இருக் இருக்க வேணும்னு நம்ம மனசில் நமக்கு தெரியணும். அது நிறைய ஆளுகான கணக்கு வரக்கூடாது, ஒரே ஒரு ஆள் அந்த மாதிரி எண்ணம் தான் வரணும். அப்படி இல்லை நமக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது, எதிரிகளே வசியமாக இருக்கணும்னா அப்போ பேர் சேர்க்காம வசி வசின்னு போட்டால் போதும். இப்போ இந்த மந்திரங்கிறது வந்து இப்போ பார்த்துக்கோங்க, ஐம் கிளீம் வசி வசி மௌம் சௌம், அங்கே ஒரு கேப் விட்டுட்டு வசி வசி சுவாகா. அப்போ இந்த கேப்பு போட சொன்னேன் இல்லையா, அதாவது ஐம் கிளீம் வசி வசி மௌம் சௌம், இந்த கேப் விட்டு உங்களுடைய எதிரி யாரு இல்லைன்னா யாரை வசியம் பண்ணும். இப்போ ராமன்னா ராம, கிருஷ்ணன்னா கிருஷ்ணன்னு போட்டு வசி வசின்னு சொல்லிக்கணும். நூற்றி எட்டு முறை சொல்லிக்கணும். வந்துட்டு நீங்கள் அந்த திருநீரை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இருந்தால் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் மத் அது அடுத்த நாளும் அதே மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ணணும். ரெண்டு அதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். அதை ஒரே அங்கே எடுத்து வச்சுக்கலாம். அப்படி ஒன்பது நாள் கழியும் போது ஒரு நல்ல உருவம் ஆயிருக்கும். அப்போ அது மறுபடியும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எதிரி இல்லைன்னா நம்ம யார் ஆசைப்படுறோமோ அவங்க நம்ம கூடயே நல்லபடியாக இருப்பாங்க. சண்டை சச்சரவு வராமல் நமக்கு ஒரு ஆதரவாக நம்ம சொல்கிறதையும் கேட்டு ம நம்மளையும் ஒன்று மதித்து இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மந்திர முறை தான் இது. இனி வந்து நீங்கள் வந்து இப்போது பொதுவாக நமக்கு எதிரிகள் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி ஜெபம் பண்ணணும்னு கேட்டால், I'm claim வசி வசி மௌம் சௌம் சகல சத்ரு வசி வசி சுவாகா. சகல சத்ருன்னு அங்கே சேர்த்துனா போதும். இனி இப்போ ஐம் க்ளீம் வசி வசி மௌம் சௌம் வசி வசினாலும் சுவாகானாலும் மந்திரம் பவர் தான். இப்போ நம்ம அந்த வசி வசிக்கு முன்னாடி சேர்த்தக்கூடிய பேரில் தான் அங்கே இருக்குது. இப்போ இதில் வந்து ஒருபாடு முறைகள் இருக்குது. சக்தி சக்கரம் வச்சு அதில் கலசம் வச்சு இதே மந்திரத்தை தகடு வச்சு பண்ணும்போது அதுக்கு நல்ல பவராக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து எளிய முறையில் தான் நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ இந்த தகடு வச்சு பண்ணும்போது என்ன பவர்னு கேட்டாச்சுன்னா அதில் அந்த பேர் எழுதிட்டு அந்த தகடு சுருட்டி வைக்கும்போது அந்த ஆளுங்க சொல்லுவாங்க, அவங்க என்ன மாயம் மந்திரம் பண்ணாலும் சரி அவர் என்ன சொன்னாலும் கேட்டுகிட்டே இருக்காரு சொல்லுவாங்க இல்லையா. அது இந்த மாதிரி தகடு வச்சு பண்ணும்போது தான் இந்த மாதிரி விஷயம் வருது. உங்களுக்கு தகடெல்லாம் வேண்டாம், நீங்கள் அந்த குங்குமம் இல்லைன்னா திருநீர் வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த ஒன்பது நாளையிலேயே உங்களோட வாழ்க்கையில் அந்த எதிரிங்கிற ஆள் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பாக உங்க கூட இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எழுதி போடுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, பார்க்கலாம். அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம பார்ப்போம்.